ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பலாக்கொட்டை வச்சு ஒரு சூப்பரான ரோஸ்ட் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இது ஈவினிங் ஸ்நாக்காகவும் எடுத்துக்கலாம், நீங்கள் சாதத்துக்கு ஒரு சைடிஷாகவும் எடுத்துக்கலாம். சரி வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்காக ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பலாக்கொட்டை, இதோட தோலெல்லாம் நல்லா உரிச்சிட்டு போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து இதில் உப்பு போட்டு நம்ம வேக வைக்கணும். கிட்டத்தட்ட ஒரு லோ ஃப்ளேமில் 10 நிமிஷம் வேக வச்சிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக வெந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இனிமேல் இதை சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ நீங்கள் அந்த சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இனிமேல் இதுக்கான சின்ன தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்காக ஒரு கடாயில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும். அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, இது கூட ஒரு 5 பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம், இதையும் நல்ல குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு கண்ணாடி பதம் வரது வரைக்கும் வதக்கிட்டு நம்ம தேவையான அளவுக்கு ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், இவ்வளோ போட்டு நல்லா வந்து வதக்கிட்டு உடனடியாக நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த பலாக்கொட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஸ்பைசஸ் எல்லாம் இந்த பலாக்கொட்டையில் நல்லா ஏறினதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு, நம்ம ஆல்ரெடி வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருப்போம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பும் போட்டு நல்லா வதக்கி எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பலாக்கொட்டை ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.